எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை பெருநகர மாநகராட்சி மண்டலம் பதினாலு மண்டல குழு தலைவர் எஸ் வி ரவிச்சந்திரன் அவர்கள் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி அனைவருக்கும் காலை உணவு வழங்கினார்.
தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனெங்கே தமிழனெங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தலைமையேற்று கொடியேற்றி வைக்க வந்து மண்டல குழு உதவி ஆணையர், மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் மற்றும் சென்னை மாநகராட்சி பணிபுரியும் அனைத்து அலுவலர்களையும் வருக வருக என வரவேற்று மண்டல குழு தலைவர் அவர்களை இப்பொழுது தேசிய கொடியை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மேலே இழுங்கண்ணா கொஞ்சம்.
Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि।
அனைத்து உதவி உதவி நிர்வாக உதவி பொறியாளர்களே, அனைத்து கழக உடன்பிறப்புகளே, அனைத்து அனைத்து ஊழியர்களும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடியரசு தின விழாவில் நம்ம ஒரு முக்கியமான ஒருத்தரை மறந்துடவே கூடாது. அவர்தான் மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தியை பற்றி சிலர் ஒரு இப்போ பெரிய பதவியில் இருக்கிறவங்க தப்பு தப்பாக பேசுகிறாங்க. மிகப்பெரிய ஒரு ஒரு அதை எப்படி வார்த்தைகளே இல்லை அவர் சொல்லணும். ஏன்னா பதினெட்டு ஆண்டு காலம் சிறையில் இருந்த ஒரே அதாவது சுதந்திர போராட்ட வீரர் மகாத்மா காந்தி தான். பதினெட்டு ஆண்டு காலம். இப்போ பேசுகிறார் ஒருத்தர் பெரிய பதவியில் இருக்கிறார். ஒரு மாதம் நீ ஜெயிலில் இருந்து பார்க்க முடியுமா? ஒரே மாதம் செத்து போயிடுவீங்க. அது அதுவும் அப்போல்லாம் இப்போ மாதிரி சிறைகளில் வசதியெல்லாம் கிடையாது. எந்த வசதி அடிப்படை வசதியே இருக்காது. ரெண்டு ரெண்டு கோலை கொடுப்பான், ஒன்று சாப்பிட்றதுக்கு, ஒன்று கழுவிக்கிறதுக்கு. ரொம்ப மோசமான ஒரு ஒரு அதே மாதிரி பதினெட்டு ஆண்டு காலம் சிறையில் இருந்தார். அதே மாதிரி தான் நம்மளுடைய வ உ சிதம்பரனார். வ உ சிதம்பரனார் மிகப்பெரிய ஒரு வர்த்தகர், ஒரு மிகப்பெரிய வியாபாரி, மிகப்பெரிய கோட்டீஸ்வரர். எந்த அளவு கோட்டீஸ்வரர்னா, ஆங்கிலேயர்களுடைய கப்பலை எதிர்த்து தானே ஒரு கப்பலை வாங்கி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கப்பலை விட்டவர். அதான் கப்பலோட்டி தமிழர். நம்மளோட சொத்தையெல்லாம் விற்று அடமானம் போட்டு சொத்தையெல்லாம் விற்று கப்பலை விட்டு சுதேசி கப்பல்னு விட்டு மிகப்பெரிய அவர் ஜெயிலில் போய் பதினாலு ஆண்டுகள் சிறையில் இருந்து மிகவும் அவர் வந்த வெளியில் வந்தப்போ ரொம்பவும் மோசம் செல்வத்தெல்லாம் இழந்துட்டு பிச்சை எடுக்கிற கண்டிஷன் வந்தார். திருவல்லிக்கேணியில் ஒரு சின்ன கடை வச்சு இறந்தே போயிட்டார். அவர் இறந்தப்போ அவர் சாவுக்கு பின்னாடி ஆறே பேர் தான் போனோம், ஆறு பேர் தான் போனோம். இதெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் வந்து இந்த இந்த நாளில் அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். மகாத்மா காந்தி பதினெட்டு ஆண்டு சிறை மட்டும் இல்லை, சத்தியாகிரகம் செஞ்சு உப்பு சத்தியாகிரகம், அதுக்கப்புறம் வெள்ளையனை வெளியேறு, அகிம்சை முறையில் போராடி சுதந்திரத்தை வாங்கி, அது மட்டும் இல்லை, அப்போல்லாம் அவர் மிகப்பெரிய கோட்டீஸ்வரர். எந்த அளவு கோட்டீஸ்வரர்னா, அப்போவே அமெரிக்காவில் போயிட்டு பாரிஸ்டர் பட்டம் வாங்கி வந்த ஒரு மிகப்பெரிய மகான் அவர். ஆனால் வாங்கி வந்து மிகப்பெரிய கோட்டீஸ்வரனாக இருந்துக்கிறோம். அப்போ இந்தியாவில் ரொம்ப வறுமை, வறுமை எந்த அளவுக்கு வறுமைன்னா, இப்போல்லாம் எல்லாரும் நாடு முன்னேறிச்சு, எல்லாரும் சட்டை போட்டுக்கிறோம், விதவிதமாக பனியன் போட்டுக்கிறோம், சட்டை போட்டுக்கிறோம், நமக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் கோட்லாம் கூட இருக்குது. ஆனால் அப்போது நம்மளுடைய பெரியவர்கள், நம்மளுடைய தாத்தாக்கள் பாட்டனார்களாம் சட்டை போடுறதுக்கு வசதி கிடையாது. ஒரு வேட்டி இடுப்பு துண்டு மட்டும்தான் இருக்கும். அதை பார்த்து நிறைய பேருக்கு இருக்காது. கோட்டீஸ்வரன் சட்டை போட்டுன்னு இருப்பான்.
அதே மாதிரி பெண்கள் வந்து அந்த அதாவது கேரளாலாம் பார்த்தா மேலே அடையே போடக்கூடாது, அவங்களாம் மார்ப திறந்த மாதிரி தான் இருக்கும். உயர் ஜாதி பெண், இதெல்லாம் வரலாறுலாம் பேசிக்கிட்டே போகலாம், நிறைய பேருக்கு வரலாறை மறந்துடுறீங்க. உயர் ஜாதி பெண்கள் மட்டும்தான் ஜாக்கெட் போட்டுக்கலாம். தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பெண்கள்லாம் வந்து ஜாக்கெட்டே போடக்கூடாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு விஷயம் தாய்மை. அது மாதிரிலாம் இருந்து அதையெல்லாம் எதிர்த்து. அதே மாதிரி மகாத்மா காந்தி என்ன பண்ணார்னா, பேச்சு அப்படியே போயிடும், அதனால அப்படி நிறுத்திட்டு, மகாத்மா காந்தி என்ன பண்ணார்னா, இந்தியாவில் உள்ள என் நாட்டில் உள்ள அனைவருக்கும் சட்டை கிடைக்கும் வரை சட்டையே போட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு டவலை மட்டும் மேலே போட்டுக்கிட்டு இருந்த மிகப்பெரிய மகான். இந்திய சோ அவர் எந்தவித சுகத்தை அதை சுகத்தையுமே அனுபவிக்கல, நாட்டுக்காகவே இருந்து நாட்டுக்காகவே போராடி. அதை ஒருத்தர் வந்து அவர் மகாத்மா காந்தி பற்றி தப்பாக பேசுகிறார். ஏன் கவர்னர் தான் நான் சொல்கிறது, எனக்கு ஒன்றும் கிடையாது, என் மேலே நடவடிக்கை கூட எடுக்கணும். அந்த கவர்னர் இருக்கும் நாட்கள் நம் தமிழ்நாட்டின் கருப்பு நாட்கள். ஏன்னா அவர் யாரும் பேசலன்னு சொல்லி இப்போ இவரே இவரே பேசிக்கிறாரு. ஆனால் ஆனால் நாம் நம்முடைய நன்றியுள்ள இந்தியர்களாகிய நாம் மகாத்மா காந்தியை இந்த நாளிலே நினைவு கூற வேண்டும் என்று கூறி, மகாத்மா காந்தி எப்படி நாட்டுக்காக உழைத்து இன்றளவு வரை தேசத்தந்தை என்று பெயர் பெற்றிருக்கிறாரோ அது மாதிரி இங்கே ஒவ்வொரு கவுன்சிலராக நானாகட்டும், மண்டலுக்கு நானாகட்டும், கவுன்சிலராகட்டும், நம்ம உதவி ஆணையர், நிர்வாக பொறியாளர்கள், உதவி நிர்வாக பொறியாளர்கள் எல்லாருமே நாட்டு மக்களாகிய நாம் அனைவரும் வீட்டுக்கும் செய்யுங்க, நாட்டுக்காகவும் ஏதாவது ஒன்று செய்யுங்க, நாட்டுக்காகவும் செய்யணும். அதாவது ஒரு ஒரு பாடல் வரிகள் இருக்குது, அதாவது இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், பிறந்தாலும் மறைந்தாலும் ஊர் அதை பேர் சொல்ல வேண்டும், பிறந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற ஒரு பாடல் பட்டுக்கோட்டையாரின் பாடல் வரிகளுக்கு ஏற்ப ஏதாவது ஒன்று நாட்டுக்காக நாம் செய்வோம் என்று கூறி இன்று தனது எழுபத்தைந்தாவது ஆண்டு குடியரசு தினமாகிய இந்த அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முதல்ல செர்லி ஜெய் கொடுங்க, முதல்ல செர்லி ஜெய் குடுமா. வாமா வாங்க வாங்க வா மீரா வா, ஏ எல்லாம் வாங்கப்பா, வாங்க எல்லாம் வாங்க. அப்புறம் சர்மிளா தேவி திவாகர், அப்புறம் சர்மிளா. வாங்க வாங்க சாப்பிடுங்க. கண்டிப்பா வாமா, மணிப்பாக்கம் பாலாஜி வா.